அன்பு நேயர்களே, இப்பொழுது மிதுன ராசிக்காரர்களுக்கு வருகின்ற சனி பயிற்சி மூலியமாக நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை பற்றி சொல்லப்போகிறேன். இது ஒரு எச்சரிக்கை பதிவாக இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு இதுநாள் வரை 9ஆம் இடத்திலிருந்து வந்த சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு வருகிறார், பயிற்சியாகிறார். 10ஆம் இடத்திலிருந்து அவர் பார்க்கும் இடங்களாக சொல்லப்படுவது என்னென்றால் 4ஆம் இடம், 7ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த 3 இடங்களும் பார்க்கிறார். பொதுவாக 10இல் சனி இருந்தால் பதவி பாழ் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லப்படுது. எனவே உங்களுடைய வேலையில் நீங்கள் சனி பயிற்சி வரத்துக்கு முன்னாடி நீங்கள் தற்காலிக வேலையில் இருந்தால் அது நிரந்தரமாக்கி கொண்டான முயற்சியில் இறங்கணும். இந்த அரசாங்கத்தில் கூட என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு டெம்பரரியாக போவாங்க, சில வேலைகள்லாம் இருக்குது, அது பர்மனெண்ட் ஆக்குற மாதிரி. அப்படி பர்மனெண்ட் ஆகிற மாதிரி இருக்கும்போது அதை கூட முயற்சியில் இறங்கிக்கணும். வேலையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். அப்போ கண்டிப்பாக வேலை விஷயம் பாதிக்கப்படும். அப்போ கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வேலையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். வேலை மட்டும் இல்லை, உத்தியோகம் தான் வேலைன்றது. அடுத்ததாக தொழில், செய்யக்கூடிய தொழிலில் உள்ள கெட்ட விஷயம் நீங்கள் நல்ல விஷயம் நடத்தணும். பார்ட்னர் சரியில்லைன்னா அவரை நீக்கிவிடணும். இல்லைன்னா பார்ட்னர் நல்ல பார்ட்னர் இருந்தால் அவர் விலகி போகிற மாதிரி இருந்தால் அவரை தக்க வச்சுக்கணும். அன்பாக பேசணும், ஆதரவாக இருக்கணும், தொழிலே முனைப்பாக இருக்கணும். கண்ணும் கருத்துன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். இது மாதிரிலாம் இருந்தீங்கன்னா அந்த வரக்கூடிய பாதிப்புலேருந்து தப்பிச்சிடலாம். அடுத்ததாக வியாபாரம். வியாபாரன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். வாங்கும் பொருட்கள் வாங்கும்பொழுது விற்கும் பொழுது கவனமாக இருக்கணும். நீங்கள் பொருள் வாங்கி தான் விற்க போகிறீங்க. அப்போ வாங்கும்போது எக்ஸ்பைரி ஆன பொருளாக இல்லாமல் நல்ல பொருளாக வாங்கி விற்கணும். அப்போது மக்களுடைய கெட்ட பெயர் ஏற்படும், அதனால் பாதிப்பு ஏற்படும், மக்கள் பாதிப்பில் உண்டாகுவாங்க, அது மூலியமாக பிரச்சனைகள் வரும். அப்போது அதில் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியாக கணக்கு எழுதி வைக்கணும். பொருள் வாங்குறத விற்கணும், விற்கிறது எவ்வளோன்னு பார்க்கணும். எல்லாத்தையுமே எழுத்து மூலியமாக பண்ணி வச்சிட்டிங்கனாலே நல்லாயிருக்கும். இதை முன்னெச்சரிக்கையாக சொல்ல வந்திருக்கு. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறனால வீடு கட்டிருந்தாக்கா அது அதிகமாக செலவு பண்ணாமல் வச்சுக்கணும். முடிஞ்சால் பண்ணணும், இல்லை விட்டுடணும், அதில் போய் ஈடுபடக்கூடாது. அதே மாதிரி இடம் வாங்கி போட்டிருந்தாலும் அதில் முக்கியமாக பாதுகாப்பு கொடுக்கணும்.
பென்சிங் போடாமல் இருந்தீங்கன்னா பென்சிங் போட்டு வச்சுக்கணும். உங்கள் வீட்டையும் இடத்தையும் பாதுகாத்துக்கணும். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கோம். அடுத்ததாக நட்பு உறவு சொல்கிறோம் இல்லையா, அவங்ககிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களை விட்டு பிரியறதுக்கு உண்டான விலகிறதுக்கு உண்டான காரணங்கள் ஏற்படும். அது இல்லாமல் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா அவங்களா இருந்தால் தான் நல்லது. இந்த காலத்தில் உற்றார் உறவினர்கள், நட்பு உறவுகள் இல்லைன்னா எதுவுமே நம்ம செய்ய முடியாது. உதவி ஒத்தாசெல்லாம் கிடைக்காம போயிடும். அப்போ நீங்கள் கவனமாக இருந்து அவங்க தேவையானது செஞ்சுட்டு வரணும். அவங்க மனம் கோணாமல் நடந்துக்கணும். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். அடுத்ததாக தாய் வழி உறவு, தாயார்கிட்டையும் எச்சரிக்கையாக இருக்கணும். தாயார் உடல்நல ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். அவங்க அன்பை பெறணும், ஆசீர்வாதம் வாங்கணும். இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு வரணும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். முன்னெச்சரிக்கை இப்போ இருந்தே நல்லா சாப்பிட்டு வரணும். டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கணும். சனி பயிற்சியின்படியே உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து வந்தீங்கனாலே எந்த பிரச்சனையும் வராமல் தப்பிச்சுக்கலாம். அடுத்ததாக உங்களுடைய ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார். ஏழாம் இடத்தை பார்க்கும்போது கணவன் அந்த மனைவிக்கும் மனைவி அந்த கணவனுக்கும் பிரிவுகள் தற்காலிக பிரிவு தான் இருக்கும், நிரந்தர பிரிவு ஏற்படாது. அப்போது அந்யோன்யமாக இருக்கணும், ஆதரவாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். அதுதான் முக்கியமான விஷயம். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அந்த பிரச்சனை நீங்கிடும். இதே தான் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்புக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் நீங்கள் கரெக்டாக பார்த்து நடந்துக்கிட்டிங்கன்னா அவங்களும் விலகி போக மாட்டாங்க. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. 12ஆம் இடத்தை பார்க்கும்போது செலவுகள் நஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். அதை குறைச்சிக்க பார்க்கணும். ஆனால் வெளியூர் வெளிநாடு வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும் சனி பயிற்சிக்கு அப்புறம். அதுக்குண்டான முயற்சியில் இறங்கிடணும். நல்லதற்கு கெட்டதற்கு. அப்போது அதுக்குண்டான முயற்சியில் இறங்கி அங்கே வெளியூரை போய் வேலை செய்கிற மாதிரி, தொழிலை வியாபாரம் பண்ணுற மாதிரி, அல்ல வெளிநாட்டில் போய் வேலை செய்கிற மாதிரி, இல்லை தொழில் பண்ணுறது வியாபாரம் பண்ணுறது இப்படி செஞ்சுக்கலாம். அந்த தொடர்பு ஏற்படும். இது மாதிரிலாம் எடுத்து பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லா வருவீங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு நிறைய தான தர்மம் பண்ணணும். அவங்களுக்கு தேவையான உணவு, உடை எல்லாமே கொடுக்கலாம். இருப்பிடம் தான் வேறு யார் மூலியமாக கொடுக்கலாம். அனாதை ஆசிரமத்தில் சேர்க்கணுன்னா சேர்த்து விடலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு இந்த சனி பயிற்சியின் போது முக்கியமாக தெய்வமாக சொல்லப்படக்கூடியவர் பார்த்தசாரதி பெருமாள். பார்த்தசாரதி பெருமாள் இருப்பார். அவர் தான் அந்த மகாபாரதத்தில் அர்ஜுனுக்கு தேரை ஓட்டி வந்தவர் தான் பார்த்தசாரதின்னு சொல்லப்படும். அந்த அம்சமாக அந்த அவதாரமாக விளங்கக்கூடிய அந்த பார்த்தசாரதி பெருமாளை கெட்டியாக பிடிச்சிட்டிங்கன்னா அவரை சனிக்கிழமையில் வழிபடலாம், புதன்கிழமை வழிபடலாம், அமாவாசை பௌர்ணமி வழிபடலாம். இது மாதிரிலாம் வழிபட்டு வரலாம். வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சனி பயிற்சி தப்பிச்சிக்கலாம்னு சொல்லி இது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையான பதிவுன்னு சொல்லி இதை நீங்கள் கடைபிடிச்சி வந்தீங்கன்னா சனி பயிற்சி மூலிமா ஏற்படக்கூடிய கெடுபலன் குறைஞ்ச நற்பலன் தான் ஏற்படும் சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.